இங்கே பார்க்கும்போது புன்னகையோடு வந்திருக்கின்றார்கள், பல ஏக்கங்களோடு வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஏக்கங்களை எமது அரசாங்கம் நிச்சயமாக நீக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் கொள்ள தேவையில்லை.
25 නේ තියෙන්නේ.
இந்த நிகழ்விலே உண்மையிலேயே பார்க்கும்போது
එහෙමනම් 100ට
ஏனைய மாவட்டங்களிலே ஒரு மாவட்டத்துக்கு ஒரு நகர சபை அல்லது மாநகர சபை காணப்படுகின்றது. இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இதுவரை காலமும் எந்த ஒரு நகர சபை அல்லது மாநகர சபையோ இங்கே இல்லை. அதே போல் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே நான்கே நான்கு பிரதேச சபைகள் மாத்திரமே காணப்படுகின்றது. நீண்டு விரிந்த இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஆக மொத்தமாக 4 பிரதேச சபைகள் காணப்படுகின்றது என்பது மிகவும் மனவேதனைக்குரியது. எனவே எதிர்வரும் காலத்தெமது ஆட்சியின் போது முல்லைத்தீவை நகர சபையாகவும் கொண்டு இந்த புதுக்குடியிருப்பு பிரதேச சபையை ஒட்டி சுட்டான் பிரதேசத்துக்கு உட்பட்ட பிரதேசத்தை ஒட்டி சுட்டான் பிரதேச சபையாகவும் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையாகவும் உருவாக்கி இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே மன்னார் மாவட்டத்தை போன்று ஒரு நகர சபையையும் 5 பிரதேச சபைகளையும் எமது ஆட்சி காலத்திலே, அதாவது எமது தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் இதை உருவாக்குவோம் என்று உங்களிடம் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல் இங்கே வாழ்கின்ற மக்கள் விவசாயம், கால்நடை, கடல் தொழில், நன்னீர் மீன்பிடி போன்ற தொழில்களைத்தான் காலாகாலமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இவ்வாறு வாழுகின்ற மக்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கக்கூடிய எந்த விதமான நடவடிக்கைகளும் காணப்படவில்லை. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் தண்ணி முறுப்பு குளத்துக்கு சென்ற போது அந்த குளத்தினுடைய அணைக்கட்டானது மிகவும் பாதிப்புற்ற நிலையிலேயே காணப்படுகின்றது. அந்த குளத்தை நம்பி பெருமளவு விவசாயிகள் இங்கே வாழுகின்றார்கள். அதே போல் முத்தையன்கட்டு குளமானது 2015ஆம் ஆண்டு சீரமைக்கப்பட்ட போதும், அதாவது 4890 கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டு புனரமைக்கப்பட்ட போதும், ஆனால் அங்கே செய்யப்படுகின்ற வயல்களின் ஏக்கர்களின் எண்ணிக்கையானது அதிகரிக்கப்படவில்லை. ஏனென்றால் அங்கே உட்கட்டுமான பணிகள், குளத்தினுடைய உட்கட்டுமான பணிகள் சீரற்ற முறையில் மேற்கொண்டுள்ளதன் காரணமாகத்தான் அந்த முத்தையன்கட்டு குளத்திற்கு கீழே காணப்படுகின்ற வயல்வெளிகள், பெருமளவு வயல்வெளிகள் நீர்ப்பாசனமின்றி காணப்படுகின்றது. அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்திலே வாழுகின்ற கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு எந்த விதமான மேய்ச்சல் தரையும் காணப்படவில்லை. ஆனால் இந்த மக்களினுடைய தேவைகளையும் உள்ளூர் உற்பத்தியையும் நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கால்நடை வளர்ப்பாளருக்கு எதிர்வரும் காலத்திலே சிறந்த மேய்ச்சல் தரைகளை பிரதேச செயலகம் தோறும் அதுக்கு அண்மையிலே உருவாக்கி கொடுப்பதற்கு எமது அரசாங்கம் மேற்கொள்ளும் என்பதை இந்த தருணத்திலே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல் கடந்த யுத்தத்திலே, அதாவது இறுதி யுத்தத்தின் போது இந்த மாத்தளன் பிரதேசத்தில் தான் எண்ணற்ற எமது உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள், யுத்தத்தின் போது இறந்தார்கள். அப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் வாழுகின்ற மீனவ சமூகத்தினது மீன்பிடி தொழில்களிலே பல்வேறு விதமான இடைஞ்சல்கள் காணப்படுகின்றது. அவ்வாறான இடைஞ்சல்களை எமது அரசாங்கம் மக்களுக்கு தீர்த்து வைக்கும் எனவும் நான் இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல் கேப்பாவுலவிலே காணப்படுகின்ற மக்களுடைய காணிகளையும் ஏனைய பாடசாலை போன்ற நில காணிகளையும் மிக விரைவிலே நாம் மக்களுக்கு பெற்றுக்கொள்ள உள்ளோம் என்பதையும் நான் இந்த தருணத்திலே நான் இங்கே உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேபோல் பல்வேறு, அதாவது இலங்கையிலே மிகவும் சிறிய மாவட்டம், சனத்தொகையிலே குறைந்த மாவட்டமாக காணப்படுகின்ற இந்த முல்லைத்தீவு மாவட்டமானது பல்வேறு துறைகளிலே உண்மையிலேயே அபிவிருத்தி அடையாமல் நிலை காணப்படுகின்றது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் எமது முல்லைத்தீவு மாவட்டத்திலே காணப்படுகின்ற மாஞ்சோலை வைத்தியசாலையானது ஒரு மாகாண சபையின் கீழ் இயங்குகின்ற ஒரு வைத்தியசாலையாக காணப்படுகின்றது. இந்த வைத்தியசாலையானது எதிர்வரும் காலத்திலே மத்திய அரசின் கீழே கொண்டு வரப்பட்டு சகலவிதமான வசதிகளையும் எமது அரசாங்கம் மேற்கொள்ளும் என்பதையும் நான் இந்த தருணத்திலே உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். அதே போல் எடுத்துக்கொண்டால் உண்மையிலே முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு எந்த ஒரு ஏசி பஸ் கூட இங்கே காணப்படவில்லை. அதே போல் பல்வேறுபட்ட பாதைகள் உள்ள சீரற்ற தன்மை காணப்படுகின்றது. இவையெல்லாம் எமது அரசாங்கத்திலே சீரமைக்கப்பட்டு மக்களுடைய எதிர்கால வாழ்க்கை சிறந்த முறையிலே உருவாக்கப்படும் என்பதுடன் இவ்வாறு உருவாக்குவதற்கு இங்கே வாழுகின்ற எமது உறவுகள் எந்த ஒரு சிந்திக்காமல் உண்மையிலேயே இங்கே பார்க்கும்போது புன்னகையோடு வந்திருக்கின்றார்கள், பல ஏக்கங்களோடு வந்திருக்கின்றார்கள். இவ்வாறான ஏக்கங்களை எமது அரசாங்கம் நிச்சயமாக நீக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் கொள்ள தேவையில்லை. ஆகவே வருகின்ற மாதம் 6ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த பிரதேச சபை தேர்தலுக்கு எமது அன்பு உள்ளங்கள் அனைவரும் தேசிய மக்கள் சக்தி, அதாவது திசைகாட்டி சின்னத்துக்கு வாக்களித்து எமது கட்சியையும் எமது நாட்டையும் எமது பொருளாதாரத்தையும் விருத்தியடைய செய்ய வேண்டும்.